Good morning to all. நான் தான் உங்கள் கிளாஸ் சார். எந்த டவுட்னாலும் என்கிட்ட கேட்கலாம். அப்புறம் எல்லாருக்குமே ரெஜிஸ்டர்லாம் பண்ணியாச்சுல? Yes sir.
Yes sir.
Okay guys, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இல்லையா, அதனால ஃபர்ஸ்ட் எல்லாரும் இன்ட்ரோ பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், ஃபர்ஸ்ட் என்ன இன்ட்ரோ பண்ணிக்கிறேன். I'm Prasad, triple E முடிச்சிருக்கேன். எனக்கு டீச்சிங் ரொம்ப பிடிக்கும். So second degree teacher training தான் போட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் டீச்சிங்காகவே வந்துட்டேன். ஓகே then அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை சொல்கிற அளவுன்னு பார்த்தோன்னா. ஸோ இனி ஒவ்வொருத்தராக இன்ட்ரோ பண்ணி எதுக்காக திடீர்னு இந்த டைமில் படிக்கணும்னு நினச்சி வந்திருக்கீங்க, என்ன இன்ஸ்பிரேஷனாக இருக்குது, அதெல்லாம் சொல்லணும். ஆஹா, எலும்பெல்லாம் வேண்டாம், உட்காந்துருந்தே இன்ட்ரோ பண்ணால் போதும்.
Okay sir. Hi sir, I'm Rakesh. திடீர்னு பர்சனல் ப்ராப்ளம்னால படிக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ தான் படிக்கணுன்ற ஆசை ஆர்வம்லாம் நிறையா வந்திருக்கு. ஏன்னா என் கூட பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா படிச்சிருக்காங்க. நான் வந்து படிப்பில் ரொம்ப கம்மி, அதனால தான் சார்.
ஓ நைஸ் ராகேஷ், கண்டிப்பாக நல்லா படித்து பாஸ் ஆகிட்டு தான் வெளியே போவீங்க நீங்கள்.
Thank you sir. உங்கள் வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும்.
கண்டிப்பாக. ஆ, இனி நீங்கள் சொல்லுங்கள். Good morning sir, I Madith. எனக்கும் அதே பர்சனல் ப்ராப்ளம் தான் சார். 12th படிச்சுட்டு இருக்கும்போது பாதியிலேயே அப்பா இல்லை. ஸோ அப்பா இல்லாததுனால அம்மா சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால நான் 12th பாதியிலேயே டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மெக்கானிக் ஷாப்பில் போயிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த மெக்கானிக் ஷாப்லேருந்தே டிரைவிங்லாம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு லோன் எடுத்து ஒரு ஆட்டோ வாங்கினேன் சார். அப்புறம் இப்போ வரைக்கும் ஆட்டோ டிரைவிங்கில் தான் பண்ணிகிட்ருக்கேன். தென் இதே ஃபீல்டுலேயே இருந்தால் நல்லா இருக்காதுன்னு தோணுச்சு. அதனால தான் கொஞ்சம் மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் சார். ஓஹோ, super super Aadhi, thank you sir. ஆனால் நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன்னு யோசித்தேன். இப்போ தான் நீங்கள் ஆட்டோ ஓட்டுறேன்னு சொல்லவே இப்போ தான் ஞாபகம் வருது. உங்களை நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன். அப்படியா? எங்கே சார்? கண்ணனாக ஜங்ஷனில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே தான் உங்களை பார்த்தனே. ஆ, அங்கேயும் தான் சார் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேனே. ஸோ நீங்கள் அந்த பக்கம் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை பார்க்க நிறையவே சான்ஸ் இருக்குது சார். ஓ, நீங்கள் அங்கே தான் வேலை பார்க்குறீங்களா? ஓகே ஓகே அதீத், ஏதாவது வாங்கினா கண்டிப்பாக சூப்பர் மார்க்கெட் பக்கம் வாங்க சார், டிஸ்கவுண்ட் வேணால் பண்ணி தரலாம். நீங்கள் தான் அந்த சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கீங்களோ? ஐயோ இல்லை இல்லை சார், எங்கள் மாமா வச்சுருக்காங்க. ஓ ஓகே.
இவன் முகத்தை பார்க்கும்போது இவனுக்கு பின்னாடி ஏதோ பெரிய கதை இருக்குன்னு தோணுது. என்னன்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணுமே. தெரிஞ்சுக்கலன்னா நமக்கு தூக்கம் வராது.
என்ன ராகேஷ், அங்கே பார்த்து என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை சார், ஒன்றும் இல்லை, யோசிச்சுட்டு இருந்தேன்.
<laughs> அப்படியா? அதித்தை பார்த்து என்ன யோசனை?
அது இல்லை சார், அவங்க டேடி இல்லைன்னு சொன்னாங்களே, அதான் சார் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஹாஹா, ஓகே ஓகே. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேன்றதுனால ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோக்காக ஒவ்வொரு யூனிட்ஸ்ல இருந்தும் என்னென்ன முக்கியமான வரும் அப்படின்றது மட்டும் சொல்லிடுறேன். இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், நாளையிலேருந்து நல்லா கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் நம்ம. Okay sir.
Okay sir.
Okay, start பண்ணுறேன். எல்லாம் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. Okay sir.
Okay sir.
ஓகே கைஸ், இன்னைக்கு நடத்துனதெல்லாம் கொஞ்சம் வீட்டில் போயிட்டு ரிவைஸ் பண்ணி பாருங்க. அன்னன்னைக்கே கொடுக்கறத அன்னன்னைக்கே கொஞ்சம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ரொம்ப கஷ்டம் இல்லை. ஓகே, எனக்கு புரியுது, உங்களுக்கு நிறைய ஒர்க்கெல்லாம் இருக்கும் தான். ஆனாலும் நீங்கள் படிச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது இல்லையா? அதான். கண்டிப்பாக சார். ஓகே கைஸ், பிரேக் போயிட்டு வாங்க. எல்லாரும் வந்துட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம்.
Thank you sir. Hi Adith.
ஆ சொல்லுங்க ராகேஷ்.
Adith, நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறீங்க?
ஆ ஆமாம் ராகேஷ், சூப்பர் மார்க்கெட்டில் தான் ஒரு டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆனால் சார் கிட்ட உங்கள் மாமாவோட சூப்பர் மார்க்கெட்டில் சொன்னீங்க. எப்படி உங்கள் மாமாவோட சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் வேலை பார்க்க முடியும்?
அது எனக்கே லேட்டாக தான் தெரியும் அவங்க எங்கள் மாமான்னு.
அப்படியா?
ஆ ஆமாம் ராகேஷ்.
இல்லை, எனக்கு புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அது இப்போ பிரேக் டைம் இல்லையா, கொஞ்சம் வெளியே போகலாமா? இங்கேயே உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஆ கண்டிப்பா, வாங்க போகலாம்.
ம். ஆமா கவி, நீ காலையிலே கொண்டு தம்பியை விட்டுட்டு வந்தல்ல, கிளாஸ் ரூம்லாம் பாத்தியாமா எப்படி இருக்குன்னு?
ஆ, அவங்க கிளாஸ் ரூமில் எல்லா வசதியுமே இருக்குப்பா.
சரி சரிம்மா. தம்பி எப்படி போனப்போ பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாரா? அவருக்கு அந்த இடம் பிடிச்சிருக்கா இல்லையா கேட்டியா?
பிடிச்சிருக்குன்னு தான்ப்பா சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் பயப்படுறாங்க.
<laughs> பயப்படுறாங்களா? ஏம்மா அந்த தம்பி பயப்படுது?
அது வேற ஒன்றும் இல்லைப்பா, பழசு எல்லாம் படித்ததெல்லாம் மறந்துருக்கோம். இனி மறுபடியும் எல்லாம் புதுசாக படிக்கணும். டச்செல்லாம் விட்டுருக்கோம்ல ரொம்ப வருஷம் ஆகவே, அதனால் அதெல்லாம் நினச்சி பயந்துட்டே இருக்காங்க.
<laughs> சின்ன வயசுல படிச்சது இல்லையா, அதனாலயா இருக்கும்.
ஆ அதே தான்ப்பா. ஆமாம், மீனா எங்கப்பா காணோம்? இவ்வளோ நேரம் இங்கே தானே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அவங்க.
அந்த பொண்ணு இங்கே தான் ஏதோ ஸ்டோர் ரூம் கிட்ட போயிட்டு வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கோ என்னமோ.
ஸ்டோர் ரூம் கிட்டயா? அவங்களுக்கு என்ன அங்கே வேலை?
நான் என்னம்மா ஸ்டோர் ரூம் கிட்ட அந்த பொண்ணுக்கு வேலை வைக்க போறேன், அதுவா போயிருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அவங்க கொடுத்த வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் கரெக்டாக செய்வாங்க. ஏதாவது சொன்னேன்னா உடனே நம்மளை கலாய்ச்சிருந்து சிரிக்க சிரிச்சு இருக்க வேண்டியது.
<laughs> ஆமாம்மா.
சரிங்கப்பா, நான் இனி போய் வேலை பார்க்குறேன்.
ஆமா, நீ அதீத்க்கு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பேசுனியாம்மா?
இல்லைப்பா, நான் பிரேக் டைம் வரும்போது அவங்கள கால் பண்ண சொல்லியிருக்கேன். இன்னும் பிரேக் டைம் வரலன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பண்ணுவாங்க, பார்ப்போம்.
சரி, நீ வேணா பண்ணி பாருமா, இல்லாட்டி இரு நான் பண்றேன்.
இல்லை இல்லைப்பா வேண்டாம், அவங்களே பண்ணுவாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம திடீர்னு கால் பண்ணிவிட்டு அவங்க கிளாஸ் ஹவர்ஸில் இருந்தாங்கன்னா கஷ்டமாக ஆகிடும்.
அதுவும் சரிதான். அப்போ சரிம்மா, அந்த தம்பியே ஃபோன் பண்ணுவோம், நம்ம வெயிட் பண்ணலாம்.
ம் சரிங்கப்பா, நான் போய் லிஸ்ட் ஒர்க்லாம் பார்க்குறேன்.
ஆ சரிம்மா, போ.
என்ன இன்னும் இவங்களை கால் பண்ண காணோம்? இல்லாட்டி நம்மளே கால் பண்ணி பார்க்கலாமா? ஒருவேளை நிஜமாவே என் கிளாஸ் ஹவர்ஸ் நடந்துட்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குமே. எனக்கு பேசணும் போல இருக்கு. அவங்க எல்லார்கிட்டயும் பேசுனாங்களா என்னன்னு தெரியல.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரோ? எனக்கு தெரிஞ்சுக்கணும். எப்போ ஃபோன் பண்ணுவீங்க? உங்களுக்காக நான் இங்கே ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ப்ளீஸ் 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 சீக்கிரமாக கால் பண்ணுங்க. எனக்கு உங்ககிட்ட பேசணும் போல இருக்கு.
பிரேக் டைம்னு சொல்லிட்டு உங்களை கூட்டிட்டு வந்துட்டேன். ஆனால் எங்கே போவேன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது காஃபி குடிக்க போலாமா?
ஆ, பக்கத்தில் ஏதாவது ஸ்டூடெண்ட் கேன்டீன் மாதிரி இருந்தால் போகலாம்.
ஆ ஓகே அதீத், போகலாம்.
ம். கவி பிரேக் டைம் வரும்போது கால் பண்ணுங்கன்னு சொன்னான். இவர் வேற கூடவே இருக்காரு. நான் எப்படி கால் பண்ணி பேசுவேன்? எனக்கு வேற அவகிட்ட பேசணும் போல இருக்கு. கால் பண்ணலாமா வேண்டாமா? இவர் இருக்கும்போது பேசினா நல்லா இருக்காது. ஏதோ தயங்கி தயங்கி பேசுகிற மாதிரி இருக்கும். இவர் எதுக்கு நம்ம கூட வரணும்? சே, இவர் கூட வந்ததுனால என் செல்ல குட்டிக்கிட்ட பேச முடியாம நான் மாட்டிக்கிட்டேன். இப்போ பேசினா கண்டிப்பாக சரிப்பட்டு வராது. இல்லாட்டி ஒரு மெசேஜை தட்டி விட்டுடலாமா? கால் பண்ண முடியாதுன்னு ஒரு மெசேஜ் பண்ணிட்டேன்னா, ஐயோ வேண்டாம், நல்லா இருக்காது. எனக்கு அவகிட்ட பேசணும். எப்படி பேசுறது?
அதீத் வாங்க, ஏன் அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க?
ம் ஆ, இதோ வரேன். சரி, பார்த்துக்கலாம்.
என்ன அதீத், ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. அப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
அது வந்து இல்லை, ஒரு கால் பண்ணணும்.
கால் பண்ணணுமா? அதுக்கா இவ்வளோ நேரம் யோசிச்சு யோசிச்சு இருந்தீங்க? ஃபோன் இருக்குல்ல, எடுத்து பண்ணுங்க. இல்லாட்டி என்னோட ஃபோன் வேணுமா? பேலன்ஸ் இல்லையா உங்க ஃபோனில் ஏதாச்சும்?
இல்லை இல்லை, ஃபோனில் பேலன்ஸ்லாம் இருக்குது. கொஞ்சம் பேசணும். அதுக்கு உங்ககிட்ட பேசாமல் இருக்கிற மாதிரி வரும். நீங்கள் எதுவும் நினச்சிக்க கூடாதுல்ல?
<laughs> இதில் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? நீங்க கால் பண்ணி பேச போறீங்க, அவ்வளோதானே? யாருக்கு என்னெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க தைரியமா பேசலாம், நான் கண்டிப்பா கேட்க மாட்டேன். சரி ஓகே, உங்களுக்கு தயக்கமா இருந்துச்சுன்னா நான் வேணா இங்கேருந்து கொஞ்ச நேரம் எழும்பி போகட்டா? நீ பேசி முடிச்சுட்டு கூப்பிடுறீங்களா?
இல்லை இல்லை, நான் போயிட்டு பேசிட்டு வரேன்.
சரி ஓகே, நீங்க பேசுங்க. இங்கேருந்து கூட பேசுங்க, பிரச்சனை இல்லை, நான் எதுவும் கேட்க மாட்டேன், நிஜமாக தான் சொல்கிறேன்.
<laughs> சரி ஓகே, நான் பேசுகிறேன். நீங்கள் சாயா குடிங்க.
ஆ சரி. அண்ணா 2 சாயா 2 வடை.
ஆ, கொண்டு வரேன்ப்பா. சரி, அவரே பேச சொல்லிட்டாரு. இனி நம்ம பேசிடலாம் ஃபோன் பண்ணி. பாவம் என் செல்லக்குட்டி வெயிட் பண்ணிகிட்டே இருப்பான் நான் ஃபோன் பண்ணுவேன்னு. இதோ பண்ணுறேன்டி செல்லம், இரு.
ஹை, ஃபோன் அடிக்குது. அவங்கள தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய் என்னடி ஃபர்ஸ்ட் ரிங்லேயே அட்டன் பண்ணிட்ட?
பின்ன நான் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் தெரியுமா? ஏன் கால் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு உங்களுக்கு?
சாரிடி செல்லம், இங்கே ஒருத்தர்கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
யார்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க? ஏதாச்சும் தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டீங்களா? ஐயோ, என்ன சொல்லி நான் உங்களை அனுப்புனேன்? அவ்வளோ கிளாஸ் எடுத்து அனுப்பியும் ஏதாவது ஒரு கிறுக்கு வேலை பண்ணி வச்சிட வேண்டியது. ஏன் இப்படி இருக்கீங்க நீங்கள்?
ஏ ஏ ஏ நில்றி நில்றி, ஐயோ ஐயோ அம்மான்னு ஸ்டார்ட் பண்ணிடுவா. மாட்டிக்கிட்டேனா அப்படி இல்லை.
பின்ன
அதை ஏன்டி கேட்குற? இப்போ என்னால் அதை பற்றி சொல்லவே முடியாது. நான் வீட்டில் வந்துட்டு சொல்லட்டா? நான் இப்போ அவரை பற்றி பேசினேன்னா அவருக்கு நல்லாவே கேட்கும்.
ஏன் பக்கத்துலேயே இருக்காங்களோ?
ம் ஆமாண்டி.
அதனால தான் வீட்டில் வந்துட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். இல்லாட்டி நம்ம ஸ்கூட்டியில் போகும்போது சொல்கிறேன், சரியா?
ம், சரி சரி சரி. அதெல்லாம் இருக்கட்டும், எப்படி இருக்கு கிளாஸ் எல்லாம்? பிடிச்சிருக்கா? உங்கள் கிளாஸுக்கு மேமா சாரா?
<laughs> அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
சொல்லுங்க, மேமா சாரா?
<laughs> சார் தான்.
நிஜமாவா?
<laughs> நிஜமா தாண்டி சொல்கிறேன். சரி, அதெல்லாம் நீ எதுக்கு கேட்டுட்டு இருக்க?
ம், அது நான் சும்மா தெரிஞ்சு வச்சுக்கலாமேன்னு கேட்டேன்.
ம், நிஜமாவா? ஆனா எனக்கு வேற ஒன்று தோணுதே.
வேற ஒன்று தோணுதா? என்ன தோணுது?
இப்போ அதை பற்றி சொல்ல முடியாது, அப்புறம் சொல்கிறேன் வீட்டுக்கு வந்துட்டு, சரியா?
ம், சரி, ஓகே. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எல்லார்கிட்டயும் பேசி நல்லா ஃப்ரெண்ட் ஆனீங்களா நீங்கள்?
ஆ ஆமாண்டி, அவர் தோ பக்கத்தில் தான் இருக்காரு.
ம், அப்படியா? பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர். சரி, ஏதாவது சாயா கடைக்கு போய் சாயா வாங்கி குடிக்கலாம்ல?
ஆ, அங்கே தாண்டி இருக்கேன்.
பாரா, ஃபர்ஸ்ட் நாள் போனப்பவே ஃப்ரெண்டை பிடிச்சி சாயா கடைக்கு போய் சாயா குடிக்கிற அளவு வந்துட்டீங்க. நான் தான் இங்கே பயந்து பயந்து இருந்திருக்கேன்.
ஏய், அப்படிலாம் இல்லடி. அவர் திடீர்னு கூப்பிட்டாரு, வாங்க அதீத் போகலான்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவரும் என்கிட்ட ஏதாவது பேசணும்னு சொல்லிட்டு தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் தான் எதுவும் இன்னும் பேச்சு கொடுக்காம இருக்கேன். உனக்கு கால் பண்ணுறதா இருந்துச்சா, அதனால அப்படியே அவர்கிட்ட பேசவே முடியலடி.
சரி ஓகே, நீங்கள் கட் பண்ணிட்டு போய் நீங்கள் அவர்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ தூரம் சாயா கடைக்கு வரையும் கூட்டிகிட்டு வந்துட்டு எதனா ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்திருப்பாரே. நீங்கள் எதுவும் பேசாமல் இருந்தால் நல்லா இருக்காதுல்ல, போய் பேசுங்க போங்க.
அப்படின்ற
ம்.
தம்பி, ரெண்டு சாயா ரெண்டு வடை இந்தா.
உனக்கு கால் பண்ணுறதா இருந்துச்சா, அதனால அப்படியே அவர்கிட்ட பேசவே முடியலடி.
ஆ, தேங்க்ஸ்ண்ணே. அதி, சாயா வந்துருச்சு பாருங்க, எடுத்து குடிங்க.
ஆ, இதோ வரேன்.
ம், சாரை தேடி சாயா வந்துடுச்சு போல, எடுத்து குடிங்க.
<laughs> குடிக்கிறேன் குடிக்கிறேன்.
ம், எடுத்து குடிங்க.
ஆ, குடிக்கிறேன் ராகேஷ், இதோ குடிக்கிறேன்.
ஆ, குடிக்கிற ராகேஷ், இதோ குடிக்கிறேன்.
ஏய், என்னடி கலாய்க்கிறியா?
இல்லை இல்லைங்க. சரி, நீங்கள் பிரேக் டைமை கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணுங்க ரிலாக்ஸாக. கிளாஸ் முடிஞ்சதும் ஒரு கால் மட்டும் பண்ணுங்க, நான் வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஏய் வேண்டாம் வேண்டாம்டி, நீ வெயிட்லாம் பண்ணாத, வந்திருந்து நான் ஃபோன் பண்ணுறேன், அந்த டைமில் நீ வந்தா போதும், சரியா?
அப்படியா? சரி ஓகே.
ம் சரிடி, நீ எதுவும் பயந்துட்டு இருக்காத, நான் இங்கே நல்லா தான் இருக்கேன். எனக்கு புதுசாக ஃப்ரெண்டு வேறு கிடச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் அவங்க கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் எல்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு தான் வருவேனே. நீ எதுவும் நினச்சி பயந்துட்டு இருக்காத, நான் பயந்துட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு.
சரி சரி.
ஏய், அப்புறம் மாமா என்னை பற்றி கேட்டாங்களாடி?
ஆ ஆமாங்க, சொல்ல மறந்துட்டேன். அப்பா உங்களை பற்றி கேட்டாங்க. நானும் அவர் பிரேக் டைமில் ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னார் அப்படின்னு சொன்னேன். சரிம்மா பேச என்னான்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பேசிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், நீங்கள் கால் பண்ணிட்டீங்க.
அப்படியா? சரி சரி, இனி வீட்டுக்கு வந்துட்டு மாமா கிட்ட பேசிக்கிறேன்.
ம் சரி.
ம் சரிடி, கட் பண்ணுறேன். கிளாஸ் முடியும் போது கால் பண்ணுறேன், சரியா?
ம் சரிங்க, கட் பண்ணிக்கோங்க.
ஓகேடி.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எப்படியோ கால் பண்ணிட்டாங்க. இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. சரி, நம்ம போய் இனி வேலையை பார்க்கலாம்.
சாயா சூடு ஆறுது அதி. எப்போ பேசிட்டு வருவீங்கன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எடுத்து குடிங்க.
ஆ, குடிக்கிறேன் ராகேஷ்.
ம்.
ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்குள்ள வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே.
Thank you so much and love you all.